Welcome to five minute videos. கடந்த சில நாட்களா america மற்றும் canada ன்னு இரண்டு நாடுகளுமே போலார் வோர்டெக்ஸ்னால மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். கடந்த சில நாட்களா america மற்றும் canada வுல மிக அதிக குளிரின் காரணமா அந்த நாடுகள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை அனுபவிச்சுட்டு வர்றாங்க. இதன் காரணமா அந்த நாட்டு மக்களோட அன்றாட வாழ்க்கை மிகப்பெரிய அளவிலேயே பாதிக்கப்பட்டிருக்காம். ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஆபீஸ், ஃபேக்டரிஸ்னு எதுவுமே இயங்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் அங்க நிலவி வருவதா சொல்றாங்க. canada மற்றும் america தற்போதைய நிலையில எதிர்கொண்டுட்டு வர்ற இந்த சிரமத்திற்கு காரணம் போலார் வோர்டெக்ஸ்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வு. இந்த போலார் வோர்டெக்ஸ்னா என்னங்கிறத பத்தி நாம முதல்ல பார்க்கலாம். Polar vortex வட மற்றும் தென் துருவ பகுதிகளில் ஏற்படக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வு தான் இந்த polar vortex. இதுல போலாருங்கிறது பூமியின் இரு துருவங்களையும், வோர்டெக்ஸ்ங்கிறது ஆன்டி கிளாக் வைஸ்ல துருவ பகுதியை சுற்றிலும் சுழன்று கொண்டிருக்க காற்றை குறிக்குது. இந்த polar vortex பகுதியானது குறைந்த அழுத்தத்தில் இருக்கக்கூடிய குளிர்ந்த காற்றை கொண்டிருக்குமா. இந்த குளிர்ந்த காற்றை கொண்டிருக்க பகுதி தான் வோர்டெக்ஸ் சொல்லப்படுற ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்திட்டு இருக்க காற்றானது துருவ பகுதிகளை பிடிச்சு வச்சிருக்க உதவுமா. கோடை காலங்கள்ல இதன் காரணமா எந்த ஒரு மாறுபாடுகளும் ஏற்படாதனாலும் குளிர்காலங்கள்ல துருவ பகுதிகளில் இருக்க இந்த polar vortex பகுதியானது கொஞ்சம் கொஞ்சமா விரிவடைய ஆரம்பிக்குமா. இதன் விளைவா ஆர்டிக் பகுதியில் இருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்றானது canada, america போன்ற நாடுகள் வரைக்குமே பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு குறிப்பிடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இப்பவும் நடந்துட்டு இருக்கு. அதுவும் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஆயிரத்தி எண்ணூறுகள் காலத்துல இருந்து டாக்குமெண்ட் பண்ணிட்டு வர்றாங்கன்றதும் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். சோ இதுல என்ன பிரச்சனைன்னு பார்க்கும்போது இந்த வருஷம் அங்க ஏற்பட்டிருக்க தாக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமானதுன்னு குறிப்பிடுறாங்க. அதுவும் கடந்த இருபது முப்பது வருடங்கள்ல பார்த்திராத பதிவு செய்யப்படாத குளிர் அங்க நிலவி வருதாம். canada இதனால முழுவதுமா பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா america வுல மிட் வெஸ்ட்னு சொல்லப்படக்கூடிய ஒன்பது மாகாணங்கள்ல இதன் தாக்கம் மிகப்பெரிய அளவிலேயே இருப்பதா குறிப்பிடுறாங்க. இந்த ஒன்பது மாகாணங்கள்லயுமே சராசரியா மைனஸ் பதினேழு டிகிரிக்கும் கீழே தான் குளிர் பதிவு செய்யப்பட்டதாகவும், இதுல குறிப்பா சில பகுதிகளில் மைனஸ் நாற்பத்தி ஆறு டிகிரி வரைக்குமே கூட கீழே போனதா குறிப்பிடுறாங்க. இதன் காரணமா அந்தந்த மாகாணங்கள்ல வசிக்கக்கூடிய மக்கள் அதிகப்படியான சிரமங்களுக்கு உள்ளாகிட்டு வர்றாங்க. ஸ்கூல், காலேஜஸ்னு எல்லாமே மூடப்பட்டதால மக்கள் எல்லாரும் வீட்டிலேயே முடங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு. இங்க நிலவி வரும் குளிரின் காரணமா விமான சேவைகள், ரயில் சேவைகள், சாலை போக்குவரத்துகள் கூட பாதிக்கப்பட்டிருப்பதா சொல்றாங்க. இதுக்கு நடுவுல மிகப்பெரிய இன்னல்களை சந்திச்சுட்டு வர்றது ஹோம்லெஸ் பீப்புள் தான் குறிப்பிடுறாங்க. இந்தியா உட்பட கிட்டத்தட்ட எல்லா நாடுகள்லயுமே இருக்க மாதிரி america விலையும் ஹோம்லெஸ் பீப்புள், அதாவது வீடுகள் இல்லாம தெருக்கல்ல வாழ்றவங்களோட எண்ணிக்கை அதிகமாவே இருக்கு. அப்படிப்பட்டவங்க இந்த போலார் வோர்டெக்ஸ்னால பெரிய அளவிலேயே பாதிக்கப்பட்டிருப்பதா சொல்றாங்க. அவங்களுக்கு தேவையான வசதிகள், தற்காலிக தங்குமிடங்கள், உணவு, உடை போன்றவையெல்லாம் அந்த நாட்டு அரசாங்கமும் தனியார் தொண்டு நிறுவனங்களும் சேர்ந்து உதவிட்டு வருவதாகவும் சொல்றாங்க.
இந்த குளிர் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குன்னா வெளியே போட்ட துணிகள் கூட விரைத்து போகக்கூடியதை நம்மால பார்க்க முடியுது. தகுந்த உடை இல்லாம ஒருத்தர் இந்த குளிர் சூழல்ல வெளியே போனா அவங்களுக்கு ஃப்ராஸ்ட் பைட், ஹைப்போதெர்மியா போன்ற குளிர் சார்ந்த பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருப்பதாகவும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இங்க நிலவி வர்ற குளிர்னால மட்டுமே இது வரைக்கும் இருபது பேர் இறந்து போயிருப்பதா குறிப்பிடுறாங்க. ஆனா இந்த எண்ணிக்கை இன்னமுமே அதிகமாகவும் குறிப்பிடப்படுது. இப்போ அங்க நிலவிட்டு வர்ற அந்த அசாதாரணமான சூழ்நிலையானது இன்னும் சில நாட்களுக்கு தான் நீடிக்கும்னு வர்ற திங்கட்கிழமைக்கு மேல நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா சீரடையும்னு குறிப்பிட்டிருக்காங்க அந்த நாட்டோட அரசாங்கம். இப்போ அங்க நிலவிட்டு வர்ற போலார் வோர்டெக்ஸோட பாதிப்புகள் உலகம் பூராவுமே ஒரு டிபேட்டை ஏற்படுத்தியிருக்கு. காரணம், இது குளோபல் வார்மிங்னால எதிர்காலத்துல ஏற்பட போற நிகழ்வுக்கு இது ஒரு முன்னெச்சரிக்கையா இருக்குமான்ற டிபேட் தான் அது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.